வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமைச்சர் பதவியேற்ற செந்தில் பாலாஜி அதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டும். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு 48 மணி நேரம் கெடு கொடுத்த உச்சநீதிமன்றம். ஸ்டாலின் அவர்களது கதை முடிய போகிறதாக தான் இந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு குற்றவாளிக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவியே, அதுவும் அவர் ராஜினாமா செய்த அதே பதவியே மீண்டும் கொடுத்தால் அதே வழக்கில் பதிவுகள் செய்யப்பட்டு அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இதனால் அவர் சாட்சியங்களை அளிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இது பற்றி தெரியாதா அல்லது தவறுக்கு துணையாக நிற்கிறாரா? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு அரியணையில் அமர்த்தினால் ஊழலுக்கும் குற்றவாளிக்கும் துணையாக நிற்பதுதான் உங்களது வேலையா என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பியுள்ளார்கள். 48 மணி நேரத்திற்குள் இதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டும். தேவைப்பட்டால் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியை கூட பறிக்க வேண்டும் என்ற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகால திமுகவின் ஆட்சியில் 3 முறை அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முதலாவது அமைச்சரவை மாற்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்றார். இரண்டாவது அமைச்சரவை மாற்றத்தில் நிதியமைச்சராக இருந்த பி.டி. பழனிவேல் தியாகராஜனின் பதவி மாற்றப்பட்டது. தற்பொழுது மூன்றாவது அமைச்சரவை மாற்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராகவும் 3 அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கூட செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கை நிலுவையில் உள்ளபோது கூட ஸ்டாலின் அவர்கள் எப்படி அவருக்கு பதவியை கொடுக்க முடியும் என்ற ஒரு சர்ச்சையான கேள்விதான் எதிர்க்கட்சியிடம் இருந்தும் பல்வேறு அரசியல் கட்சி தரப்பிடம் இருந்தும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. நீதிமன்றத்திலும் புதிய வழக்கு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை ரத்து செய்து அவரை மீண்டும் சிறையில் அடைப்பதற்கு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று புதிய மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இந்த வழக்கு அமைந்திருக்கிறது. 48 மணி நேரத்திற்குள் இதற்கான பதிலை ஸ்டாலின் கொடுக்கவில்லை என்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது நீதிமன்றம். இதனால் ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். இந்த நடவடிக்கைகள் உடனடியாக நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். அதற்கான வழக்கறிஞரிடம் ஆலோசனையும் நடத்தி வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.